உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற டவுட்டு நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும் போது நமக்கு தோணும். அதற்கான விளக்கமாய் ஒரு குட்டி கதையை இங்க பார்க்கலாம். நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருத்தர் தன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சலூன் கடைக்கு போறாரு. அங்கிருந்த முடிவெற்றவர்கிட்ட வழக்கம் போல உலக அரசியல் தொடங்கி உள்ளூர் அரசியல் வரைக்கும் பேச்சு போய்கிட்டே இருக்கு. தன்னோட முடிவெற்ற வேலையையும் பார்த்துக்கிட்டே அவர் கதை பேசிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்களோட பேச்சு கடவுள் பக்கம் திரும்பிச்சு. அப்போ அந்த முடிவெற்றவர் சொல்றாரு, கடவுள் இருக்கிறாருன்னு சொல்றதை மட்டும் நான் நம்ப மாட்டேன்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு இருந்தவர், அதை எப்படி நீங்க தீர்மானிக்கிறீங்க, ஏ எதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு முடிவெற்றவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, நீங்க எங்கேயும் போக வேண்டாம், அதோ எதிரில் இருக்கிற ஆதரவற்றோர் இல்லத்தையும் பக்கத்துல இருக்கிற மருத்துவமனையும் பாருங்க, உங்களுக்கே தெரியும் கடவுள் இல்லைன்னு உங்களுக்கு புரியும்னு சொல்றாரு. கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தார்னா ஏன் இத்தனை ஆதரவற்ற குழந்தைகள், ஏன் இவ்வளவு நோயாளிகள்? கடவுள் இருந்திருந்தா நோயும் வலியும் இருக்காது தானே அப்படின்னு சொல்றாரு. அவர் பேசின பேச்சுக்கு பதில் சொன்னா நிச்சயம் பெரிய வாக்குவாதத்துக்கு தான் வழிவகுக்கும்னு நினைச்சு அந்த நபர் எதுவுமே சொல்லாம நின்று பார்க்கக்கூடிய கண்ணாடியில தன்னை சரி பார்த்துட்டு கடையை விட்டு வெளியேறாரு. அந்த டைம்ல வெளியில சடை பிடித்த அழுக்கேறிய நீளமான தலைமுடியும் தாடியும் கொண்ட ஒருத்தர் எதிர வர்றதை பார்த்துட்டு மீண்டும் சலூன் கடைக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. சலூன் கடைக்காரரை பார்த்து, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த உலகத்துல முடி திருத்துபவர்னு ஒருத்தர் கூட இல்லை அப்படிங்கிறாரு. உடனே அதிர்ச்சியான முடி திருத்துபவர், எப்படி சொல்றீங்க, நான் தான் இங்கே எடுத்துக்காட்டா இருக்கேனே, உங்களுக்காக உங்களை அழகுபடுத்துறதுக்காக தான் நான் இருக்கேன்னு சொல்றாரு. இல்லை, நீங்கள் சொல்கிறது பொய், அப்படி முடி திருத்துறவங்க இருந்தாங்கன்னா இப்படி நீளமான முடியுடனும் நீளமான அழுக்கு தாடியுடனும் இவரை போல ஒருத்தர் இந்த ஊரில் இருக்க மாட்டான் தானே அப்படிங்கிறாரு. அதற்கு சலூன் கடைக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, முடி திருத்துபவர் நாங்கள் நிறைய பேர் இருக்கிறோம், எங்கள் கிட்ட வராமல் ஒருத்தர் இருந்தார்னா இப்படி தான் இருப்பார், அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படிங்கிறாரு. அதை கேட்டுட்டு இருந்தவர், ஆ மிகச்சரியாக சொன்னீங்க, அதே போலதான் கடவுள் என்பவர் நமக்காக இருக்கிறாரு, நாம் அவரை போய் சரணடையாம கடவுளே இல்லை என்று சொன்னா என்ன அர்த்தம்? அர்த்தம் நிறைந்த இந்த கேள்வியால முடி திருத்துபவர் வாயடிச்சு போனாருங்க. இந்த விளக்கத்தை மனிதன் சொல்லலைங்க, கடவுளே சொல்லியிருக்காரு. எப்படின்னு பாக்குறீங்களா? மகாபாரதத்துல கிருஷ்ணர் முழுக்க முழுக்க பாண்டவர் பக்கம் தான் இருந்தாரு. ஆனா பாண்டவர் பக்கம் தோற்று போனாங்க. ஆஸ்திகளையும் செல்வங்களையும் தம்பிகளையும் ஏன் திரௌபதியை கூட இழந்துட்டாங்க. அந்த டைம்ல ஹெல்ப் பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு நிறைய பேர் நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அதற்கு கிருஷ்ணர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, தர்மன் சூதாடும் போது சூதாட்ட மண்டபத்திற்கு வெளியே தான் நான் காத்துட்டு இருந்தேன். ஆனா சூதாடும் தர்மன் என்ன அழைக்கல, மனசுல நினைக்கல. மாறாக நான் வரக்கூடாது, எனக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நினைச்சான். ஏன் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் கூட துரியோதனனை திட்டுறதுல இருந்த கவனத்தை என்னைய அழைக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்தல. திரௌபதி கூட தன்னால துச்சாதனனை வெல்ல முடியுங்கிற தன்னம்பிக்கையில போராடி முடியாத நிலைமையில என்ன நினைச்சப்பதான் நான் போய் உதவி பண்ணேன்னு சொன்னாரு கிருஷ்ணர். ஆனா கடைசியில துகில் உரியப்படும் போதுதான் என்ன அவ அழைச்சா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா மனிதர்கள் அதர்ம பாவங்கள் செய்யும் போது வேடிக்கை பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, நான் மனிதர்களோட வாழ்க்கையில குறுக்கிடுறது இல்லை. மனிதர்கள் அவரவர் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற வாழ்வு வாழ்றாங்க. அதன் சாட்சியாக வேடிக்கை பார்க்கும் என்ன அழைச்சா நான் வருவேன். ஆனால் நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் அப்படிங்கிறத மனுஷங்க உணர்ந்தாங்கன்னா எந்த பாவமும் மனுஷன் செய்ய மாட்டானே. ஆனா அதை மக்கள் உணர்றதில்லைன்னு சொன்னாராம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா கடவுள் இருக்கிறது உண்மைதான். நீங்க கடவுளை உணர்ந்த தருணம் இருந்தா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க.